என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நேரம் என்னை அலட்சியமாக நினைத்து விடாதே. இன்று என்னை அலட்சியப்படுத்தினால் இனி ஒரு நாளும் நானாக உன்னை தேடி வர மாட்டேன். அப்பன் இப்படி சொல்வதற்கு காரணங்கள் இருக்கின்றது. என் பிள்ளையே, கோபத்தில் வரும்பொழுது இந்த கோபத்தை தணிக்க வேண்டியது உன்னுடைய கடமை அல்லவா? உன் மீது ஏதோ ஒரு தவறு இருப்பதனால் தானே இந்த அப்பனுக்கு இப்பொழுது கோபம் வந்திருக்கின்றது. அப்படியானால் இதற்கு பொறுப்பை ஏற்றுக்கொண்டு என் வாக்கினை கேட்டு அதனை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு உன்னுடையது. என் பிள்ளை, இந்த நேரத்தில் இந்த கருப்பன் இத்தனை ஆவேசமாக வந்ததற்கு காரணத்தை நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, அவ்வளவு எளிதாகவெல்லாம் என் பிள்ளையின் மீது எனக்கு கோபம் வந்துவிடாது. ஆனால் இன்று சட்டென்று இந்த அப்பனுக்கு உன் மீது கோபம் வந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளை, நீ ஒரு சில நிமிடங்கள் ஒதுக்கி என் வாக்கினை தெளிவாக கேள். அவசர அவசரமாகவோ ஏதோ கடமைக்கென்றோ கேட்காதே. நீ அப்படி கேட்பாயானால் அப்பன் உன்னிடத்தில் என்ன சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு தெரியாமல் போய்விடும். நான் என்ன மனநிலையில் உன்னோடு பேசுகிறேன், எதற்காக உன்னிடத்தில் பேசுகிறேன் என்பது உனக்கு தெரியாமல் போய்விடும். அதனால் என் பிள்ளையே, எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உன்னுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த அப்பன் என் வாக்கினை நீ கேட்க வேண்டும் என்றுதான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். என் பிள்ளையே, எல்லோருக்கும் வாழ்க்கையில் எல்லா நேரத்திலும் இது போன்ற சந்தர்ப்பங்கள் வாய்த்திடாது. இந்த கருப்பனின் ஆசிகளை பெறக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைத்திடாது. நீ தவறே செய்தாலும் நீ செய்த தவறுக்கு உன் மீது கோபம் கொண்டு வருகிறேன் என்றால் இந்த அப்பனுக்கு உன் மீது எந்த அளவிற்கு உரிமை இருக்கிறது என்பதைத்தான் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு முன்பாகவே எதற்காக அப்பன் கோபப்படுகிறான் என்று நினைத்திருப்பாயே தவிர நம் அப்பன் நம் மீது உள்ள உரிமையில்தான் கோபப்படுகிறான் என்று நீ நினைத்திருக்க மாட்டாயல்லவா? இப்பொழுதாவது நினைக்க தொடங்கு. கருப்பனுக்கு நம் மீது அதிக உரிமை இருக்கின்றது. கருப்பன் நம் மீது கொண்ட அன்பினால்தான் நம் மீது கோபப்படுகின்றார் என்று. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற காரணத்தை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள தொடங்கு. முதலில் உனக்கு அது தெரிய வேண்டும்.
வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொண்டால் அதன் பின்னால் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த கருப்பன் இன்று ஒரு உண்மையை தெரிந்து கொண்டதனால்தான் உன் மீது கோபம் கொள்ள நேரிட்டது. அப்பன் காரணம் இல்லாமல் எதையும் சொல்வதும் இல்லை, எதையும் செய்வதும் இல்லை. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த ஒரு பிரச்சனைக்கு நான் முற்றுப்புள்ளியினை இன்று வைத்து விடுகின்றேன். உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய தீய சக்தி, அது தீய சக்திதான் என்று தெரிந்த பிறகும் நீ அதனோடு பழகி கொண்டிருக்கின்றாய். இந்த பழக்கத்தை முதலில் நீ விட்டுவிட வேண்டும். என் பிள்ளையே, இது கூட உன் அப்பனுக்கு கோபம் இல்லை. இதை தாண்டியும் நான் கோபப்படுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. மனிதர்கள் இப்படித்தான் என்று தெரிந்துவிட்ட பிறகு அவர்களோடு என் பிள்ளை நீ ஏதோ வேண்டா வெறுப்பாக பேசிக்கொண்டிருக்கிறாய் என்றால் பரவாயில்லை, அதை பற்றி வருத்தப்பட்டு ஒன்றும் பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொள். இவர்களால் தான் நமக்கு பிரச்சனை வந்தது, இவர்களால் தானே அன்று கண்ணீர் சிந்தினோம், இவர்கள் அன்று நமக்கு எத்தனை பெரிய துரோகத்தை செய்தார்கள், இவர்கள் நமக்கு கொடுத்த கஷ்டங்கள் அத்தனை பெரியதா? கனவிலும் கூட நீ மறந்துவிட முடியாத அளவிற்கு உனக்கு கஷ்டங்களை கொடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலை அவர்களை உன்னோடு பிணைத்து விட்டது. அதற்காக அவர்கள் முன்பு செய்த விஷயங்களை எல்லாம் மறக்கின்ற அளவிற்கெல்லாம் அவர்களிடத்தில் நீ பேசக்கூடாது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். ஏன் தெரியுமா? அன்று நீ கண்ணீர் வடிக்கும் பொழுதும் கத்தி கதறு பொழுது செவிகள் கேட்காதது போலல்லவா இருந்து கொண்டிருந்தார்கள். எங்கே அவர்கள் செவிகளுக்கு இது கேட்பதாக தெரிவித்து விட்டால் உடனே என்னவென்று கேட்க வேண்டும் அல்லவா? அதனால் எதுவுமே தெரியாதது போல நடந்து கொண்ட இவர்கள் இப்பொழுது மட்டும் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை பற்றி கவனம் செலுத்துகிறார்கள் என்றால் ஏதோ ஒரு தேவை அவர்களுக்கு உன்னிடத்தில் இருந்து இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவைக்கு பழகுகின்ற மனிதர்கள்தான் உன்னை சுற்றி அதிகமாக இருக்கின்றார்கள். அதனால் இவர்களிடத்தில் எப்பொழுதுமே நீ கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். அவர்களின் தேவை முடிந்தவுடன் உன்னை என்னவென்றே கண்டுகொள்ளாமல் விட்டு விடுவார்கள். தேவைக்கு பயன்படுத்தி கொண்டு தேவையில்லை என்றவுடன் விட்டு விடுவது மட்டுமல்ல, அதன் பிறகு என்ன உதவிகளை நீ கேட்டாலும் அதை உனக்கு அவர்கள் செய்து தருவதும் இல்லை. முன்பெல்லாம் உன்னை ஒரு பொருட்டாக மதிக்காதவர்கள் இன்று உன்னை மதிக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர்கள் உன்னிடத்தில் எதிர்பார்க்கின்ற உதவி என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்துகின்ற நாடகம் என்னவென்பதனை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல இந்த நாடகத்தில் நீயும் நடிக்க வேண்டும் என்றுதான் இந்த கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். யாருக்கும் இங்கே நீ நல்லவன் என்று நிரூபித்து எதையும் சாதிக்கப் போவது கிடையாது. யாரிடத்திலும் நல்ல பெயர் வாங்கி அதை கொண்டு உன்னால் எதையும் சாதிக்கவும் முடியாது. நீ நீயாக இருந்து எந்த இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்து கொண்டு, யாருக்கு என்ன சொல்ல வேண்டுமோ அதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். மாறாக என் பிள்ளை தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் மனதை போட்டு குழப்பிக்கொண்டு, ஐயோ நம்மை பார்த்து இவர்கள் இப்படி பேசிவிட்டார்களே என்று அழுது புலம்பிக் கொண்டு ஒரு நாளும் இருக்கக்கூடாது. அவர்கள் எதிர்பார்ப்பது இதுவாக இருக்கும் பொழுது நீ அதையே செய்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, உன் மனசாட்சிக்கு உன்னை பற்றி தெரிந்தால் போதும். உன்னை நம்புகின்ற இந்த தெய்வம் எனக்கு தெரிந்தால் போதும். வேறு யாருக்கும் உன்னை ஒரு நாளும் நிரூபிக்க எண்ணாதே. இந்த கருப்பனுக்கு உன்னை பற்றி தெரியவில்லை என்றால் நான் எப்படி உன் கண்களில் பட்டிருப்பேன்? அதனால் உன் வாழ்க்கையை பற்றிய எந்த ஒரு கவலையும் உனக்கு வேண்டாம். யாருக்கும் ஒரு நாளும் உன்னை நிரூபிக்க நீ போராடி கொண்டிருக்காதே. என் பிள்ளையே, அப்பனின் கோபம் இதை பற்றியதுதான். சரி, இப்பொழுதாவது அப்பனின் வாக்கினை கேட்டுவிட்டாயல்லவா? இனியாவது நான் சொல்வதை கேட்பாயா? என் பிள்ளையே, உன் அப்பன் என் கரம் பற்றிக்கொள். நான் சொல்லும்படி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ வாழ். யாரை பற்றியும் கவலைப்படாதே. யாருடைய வார்த்தைகளையும் செவி சாய்த்து கேட்டுக்கொண்டு அதற்காக கண்ணீர் வடித்து கொண்டிருக்காதே. இன்னொருவனை விமர்சனம் செய்கின்றவன் ஒருபொழுதும் நல்ல வளர்ப்பில் வரவில்லை என்பதனை புரிந்து கொள். அடுத்தவர்களை விமர்சனம் செய்து அதில் தான் சந்தோஷம் அடைய வேண்டும் என்று நினைக்கின்றவன் ஒரு பொழுதும் தன்னை பெற்றவர்களுக்கு நல்ல பிள்ளையாக இருக்க முடியாது என்பதனை புரிந்து கொண்டு, உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கை, உனக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனை சூழ்நிலைகள் என்று எல்லாமும் உனக்கான மனநிறைவை கொடுக்கக்கூடியது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அத்தனை ஆட்டத்தையும் இனிமேல் என் பிள்ளை நீ கண்ணார காண்பாய். நான் உன் மீது கொண்டிருக்கின்ற இந்த கோபம் இப்பொழுது செல்ல கோபமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் என் பிள்ளை நீ அறியாமல் செய்து கொண்டிருக்கின்றாய், தெரியாமல் தான் நடந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் உனக்கு அனுபவம் இன்னும் போதவில்லை. இந்த மனிதர்களிடத்திலிருந்து நீ கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இன்னமும் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. அதனால் எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட பிறகு நிச்சயமாக நீ பக்குவம் அடைந்து விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்றிருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை எதிர்கொண்டு வா. இந்த கருப்பன் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் செய்து கொடுத்து விடுவேன். உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் உனக்கு துரோகத்தை செய்தவர்களுக்கும் ஒரு பொழுதும் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உன்னுடைய நேரத்தை வீணடிக்காதே. போட்டிகள் நிறைந்த உலகத்தில் உன் வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டே இரு. எதிர்வரும் இது போன்ற தடங்கல்களை எல்லாம் கருத்தில் கொண்டு எதையும் தாமதிக்காதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.